அனைத்து உடற்கல்வி சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு வெளிவந்துள்ள முதுகலை ஆசிரியருக்கான அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். அதில் வந்துட்டு நம்மளுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்த ஆண்டுக்கான டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டோட இரண்டாவது நோட்டிஃபிகேஷன் இது. நோட்டிஃபிகேஷன் நம்பர் 2 2025. எப்போ வந்திருக்கு அப்படின்னா 10/7/2025 வந்திருக்கு. நம்மளுக்கான இது வந்துட்டு உடற்கல்வி இயக்குனர் நிலை 1, அதில் வந்துட்டு எவ்வளோ வேகன்சின்னு பார்க்கலாம். மொத்தம் வந்துட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு வேகன்சி வந்துட்டு 1996 வேகன்சி வந்திருக்கு. இதில் வந்துட்டு பேக்லாக் வேகன்சி 80உம் கரண்ட் வேகன்சி வந்து 1916 வேகன்சியும் வந்திருக்கு. இதில் வந்துட்டு நம்மளுக்கு என்னென்னா இம்பார்ட்டன்ட் டேட், அதாவது நோட்டிஃபிகேஷனோட டேட் வந்துட்டு 10/7/2025. நம்ம அதே டேட்லேருந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இப்போ அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமேவும். அதை விட்டுருங்க. நம்ம லாஸ்ட் டேட் வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 12/8/2025. நம்மளுக்கு இன்னும் 15 நாள் இருக்கும். நம்மளுக்கு வந்துட்டு அதுக்கடுத்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு 4 நாள் கொடுத்துருக்காங்க. 13, 14, 15, 16 இந்த 3 நாட்கள் ஏதாவது தப்பு இருந்தால் நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்து டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்துட்டு 28/9/2025 கொடுத்துருக்காங்க. இது நோட்டிஃபிகேஷன் அப்போ அந்த டேட்டு. இதில் வந்துட்டு அந்த டேட்டில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இருக்குன்னு சொல்லி டேட்டை மாற்றி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்டு என்னன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ என்ன பண்ண பார்க்க போறோம் அப்படின்னா, மொத்தம் நம்மளோட வேகன்சி உடற்கல்வி இயக்குநருக்கான வேகன்சி எவ்வளோன்னு பார்க்க போறோம். பேக்லாக் வேகன்சி, அதாவது கடந்த ஆண்டு நடைபெற்ற எக்ஸாமில் வந்துட்டு ஃபில் ஆகாத வேகன்சி தான் பேக்லாக் வேகன்சின்னு சொல்லுவாங்க. அந்த பேக்லாக் வேகன்சி வந்துட்டு 78 இருக்குது. 78ல் வந்துட்டு நம்மளுக்கு எத்தனை வந்திருக்குன்னா, உடற்கல்வி இயக்குநருக்கு 1 தான் வந்திருக்கு. அதுவும் வந்துட்டு என்ன வந்திருக்குன்னா, பிசி கம்யூனிட்டியில் வந்துட்டு கேட்டகரி 2 அப்படின்ட்டு வந்திருக்கு. இந்த கேட்டகரி 1, கேட்டகரி 2, கேட்டகரி 3, கேட்டகரி 4 என்னன்னு பின்னாடி நான் என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் பற்றி உங்களுக்கு புரியும். இப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு அடுத்து வந்துட்டு கரண்ட் வேகன்சி வந்துட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அது ஃபிசிக்கல் டேரக்டர் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வந்துட்டு கரண்ட் வேகன்சி வந்துட்டு ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு ஃபிசிக்கல் டேரக்டருக்கு வந்துட்டு 87 போஸ்டிங் இருக்குது. அடுத்து வந்துட்டு நம்ம ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு 4 போஸ்டிங் இருக்குது. ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் 4 போஸ்டிங் இருக்குது. சென்னை கார்பரேஷனில் வந்துட்டு ஒரு வேகன்சி இருக்குது. கோயம்புத்தூர் கார்பரேஷனில் 4 வேகன்சி இருக்குது. நம்ம பாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேகன்சி இருக்குது. மொத்தம் வந்துட்டு 101 வேகன்சி. பேக்லாக் வேகன்சி ஒன்று சேர்த்தா மொத்தம் நம்மளுக்கு 102 வேகன்சி இருக்குது. முக்கியம் ஒரு டிஆர்பி, ஒரு 4-5 டிஆர்பி நான் பார்த்துருக்கேன். இவ்வளோ வேகன்சி நம்மளுக்கு கொடுத்ததே கிடையாது. 102 வேகன்சின்ற வந்துட்டு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு மாதிரி. ஸோ இந்த வாய்ப்பை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம டிபார்ட்மெண்ட்டில் நிறையா பேர் அரசு பணிக்கு போகணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ அதனால தான் இந்த மாதிரி நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இதுக்கடுத்து எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு சொல்லி அடுத்த நோட்டிஃபிகேஷனை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கடுத்து இதில் வந்துட்டு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற வீடியோவும் நெக்ஸ்ட்டு போடுறேன். அது கூட இந்த செகண்ட் கிரேடு வந்துட்டு இப்போ பிஇடியாக ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு சொல்லி ஒரு பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த பிடிஸ்க்கு வந்துட்டு கொஞ்சம் என்னென்ன பண்ணணும்னா, செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் ஃபார் 8%, இந்த 8% வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஜென்ரலில் ஒன்று, உமனில் ஒன்று இருக்குது. இந்த வேகன்சிலாம் பின்னாடி என்னென்னு சொல்கிறேன் உங்களுக்கு. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸாக இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணணும், என்னென்ன வாங்கி சர்டிஃபிகேட் வச்சு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்கிற வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், அடுத்து ஷேர் பண்ணுறேன். முடிஞ்சது அப்படின்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீடியோ, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸ் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோ நான் இதில் போஸ்ட் பண்ணுறேன். நம்ம டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க நிறையா பேர் வேலைக்கு போகணும் அப்படின்றது வந்துட்டு என்னோடய ஆசை. ஸோ அதனால் என்னோடய இந்த சிறிய முயற்சி உங்களோட ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கிறேன். என்னோடய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வரும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கு சிலபஸும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இதில்.